வாங்கி கொண்டு நிக்கிறாள் அவ.
என்ன அது சுட்டு மட்டும் என்ன நீட்டா அவளுக்கு அப்புறம்
சரி, ஒரே இப்படி போடணும். இப்படி இப்படி இல்லை.
அடி சொல்றான் உனக்கு அப்படி இல்லை அப்படி இல்லை.
இந்த கேமராமேனு கை வைக்கிறேன்.
கீரை போடு, கீரை போடு. அதான் இறுக்கி புடுறி.
என்ன இங்க பாரு.
நல்லா சாப்பிடுறோம். நல்லா இருந்தா அப்படியே தானே இவ்வளவு சாப்பிடுங்க. பொக்கெட் ரெண்டு வச்சு சாப்பிடுவோம்.
இப்படியோ
இந்த
இவள் செய்யறது படு புள்ள.
ஹாஸ்பிட்டல் செஞ்சு கொடுக்க போறீங்க.
ஏண்டி
உங்களோட வழக்க நீதான் அந்த அடமாவா தான் அந்த படத்துல. This is potato potato.
ஆ இந்த சந்தானம்
என்ன இவ்வளோ தக்காளி? பாதி வாழைக்காய் இதுல போனா என்ன வச்சிக்கு வரும்.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to PKR family. இன்றைக்கு என்னன்னு சொன்னால் நாங்கள்
பயப்படாத, பழகிடு உனக்கு. ஏ நீயே இப்ப திருப்பி
நீ அபியம் மட்டும்தான். நீ வந்து தொடக்க கூட விடுறாங்க, எப்படி கலாய்க்கிறாங்க என்ன?
பழகிடு. புது பிள்ளைகள் பயந்துருவாங்கன்னா முதல்ல இன்ஃபார்ம் பண்ணு.
ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கு வாழைக்காய் பஜ்ஜி செய்ய போகிறோம்.
வாழைக்காய் விஷம்,
இப்போ அபி தனக்கு வேணாம் வேணாம்னு சொல்கிறோம்.
வாழைக்காய் விஷம், வாழைக்காய் விஷம்.
ஆ பேசம்மா, நீ கிட்ட வந்தீங்கன்னா அடி பண்ணுவேன் நீ, சரியா? அவள் அப்படித்தான் சொல்லுவா. சுட்டு இறைக்கணும்னே முதலாவது ஆள் வந்து நிற்கிறது வச்சு அவள் தான் வந்து நிற்பாள்.
அவள்தான்.
அந்த பேய்க்கு முதல் படைப்பு தெரியுமா, அப்பைக்கு வந்து நிற்பாள்.
ஏ அதை வச்சா வட்ட வட்டமா வெட்டினா அவ்வளோ டேஸ்டா இருக்கும் பொரிச்சு சாப்பிடுங்க. அநியாயமா
எங்களுக்கு வாழைக்காய் பஜ்ஜி தாம்மா சாப்பிடணும் போல இருக்கு. நீ வாயப்பத்து
பெரிய செஃப் மேல வந்து இதை மேசையெல்லாம் போட்டுட்டு.
அவன் வேண்ட போறான் ஐயா. இப்போ என்னன்னு சொன்னா நாங்கள் பாலக்காய் பஜ்ஜி செய்ய போகிறோம். சில பைத்தியங்களை கதையை நாங்கள் கணக்கில் எடுக்கக்கூடாது. இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா பாலக்காய் பஜ்ஜி எப்படி செய்யறதுன்னு சொல்லி காட்ட போகிறோம். வாங்க போகலாம். ரித்திக் சொல்லுங்க, வாங்க போகலாம்.
இது என்ன ரெண்டு போத்தல்?
வாங்க போகலாம்.
இது என்ன ரெண்டு போத்தல்?
அது உங்களுக்கு தேவைப்படாது. இருங்க, இந்த கரையில ஏற்றி விடுறோம். இருங்க
ஏ அதான் ஒரு டிஷ்ஷுக்கு போட்டு வைக்க முடியும். இப்படிதான் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கொண்டு அதை டேபிள் வைக்க,
ஐயோ ஐயோ,
கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கொண்டு அதை டேபிள் வைக்க.
டிஷ்ஷுக்கு ஒருக்கா போட்டு அப்புறம் அந்த டிசைன் நான் தான் கழுவணும். நீ சரியா? சரி,
சரி சரி.
வாழைக்காய் வெட்ட போறேன்.
ஏன்டி பழத்த வாழைப்பழத்தை பண்ணி வச்சுருக்கீங்க?
நீ தான் வெட்டிட்டு வந்த, நீ இல்லை.
அதுக்கே அந்த தட்டு படம் போடுறியோ? கையால சீவ போற அந்த ரெண்டு மூளையும் பண்றதுக்கு உனக்கு அந்த தட்டு தேவை.
அதுலதான் வெட்டணும். சரி,
அதை கையால நறிகிறதுக்கு.
கேஎஃப்சியில் இந்த பீட்சா இல்லை அந்த ஒரு மூணு இது வந்து அமர்த்தி.
இந்த டைம் தான் போக போறான் அக்கா. நான் கூட ஃபேன் வீடு தெரியும் வந்து நான்.
அந்த வாழைக்காயில அந்த ரெண்டு மூணு பக்கத்தையும் வெட்டுறதுக்கு பக்கத்தை தட்டு கையால சீவுது.
அப்ப மற்ற இப்படி வெட்டுறது என்னத்துல வாயிலையா?
அது அப்படியெல்லாம் மட்டும் இருக்கும்.
உனக்கு தெரியாது தானே? சத்தியமா அந்த பீட்சால இருக்க அந்த மூன்று இது வந்து நான் உனக்கு போட்டே காட்டுறேன்.
இது எப்படி இருக்கு தெரியுமா? அந்த சந்தானத்தில படத்துல அந்த ஒருத்தி நிப்பாடு, this is potato,
என்னம்மா சொல்லாதே,
வாழைக்காய்,
ராசா ரித்திகா தூக்கு, ராசா ரித்திகா தூக்கு,
அது இங்கிலீஷ்ல சொல்றது
பனானா.
ராசா ரித்திகா தூக்கு.
பனானா வாழைப்பழம்.
வா, இங்க மேலே போம்பா.
அம்மா அந்த மேல சைக்கிள் நிக்கிறல,
மேல சைக்கிள் பாக்குறான் ராசா. போங்க ராசா,
ஓ வா வா
போய் எடுத்துட்டு வாங்க பிள்ளையோட சைக்கிள்.
ரித்திகை எடுத்து கொடு.
வா.
இவனுக்கு அவனவ்வளோ பார்த்த தெரியா.
சரி போங்க, காட்டுங்க, வழியை காட்டுங்க, தெரியாதா? கூட்டிட்டு போங்க வாராசாண்டு, கூட்டிட்டு போங்க வாராசாண்டு.
சரி, இப்ப நாங்க வாழைக்காய் வெட்டிட்டு இது வாழைக்காய் சீவிட்டு நாங்க காட்டுவோம்.
வாழைக்காய் வெட்டிட்டு சீவத்தானே வேணுமே, அதை சொல்லுறேன். நீதான் சந்தானம் அவதான் அந்த படத்துல this is potato potato Santhanam potato தான் முதல் வேலை செய்யும்.
ஆள் இந்த சந்தானம் சொல்லுவாங்க.
பொட்டேட்டோவோடய முடிஞ்சிரும் அந்த சமையல்.
அழுது கொண்டுதான் போவேன் கடைசியா.
வாய் வழியே வாயிலேயே கதைக்கிறேன். நான் எல்லாத்தையும் எடிட் பண்ணி தான் போடுவேன்.
உனக்கு தண்ணிக்கு வாழைக்காயை போட்டால் கயர் பிடிக்கும், அது தெரியுமா?
அது
என்ன பொம்பளை என்ன சமையலுக்கு வந்துக்கிற?
வாழைக்காய்
வாழைக்காயை போட்டால் கருத்துரும் தெரியுமா? கயர் கலர்ல வந்துடும்.
பரவாயில்ல, நான் தானே சாப்பிட போறேன்.
அப்படி பைத்தியமே, தண்ணிக்குள்ள போடாத, தண்ணி கையில ஒட்டாது, கயறாது.
இப்ப நான் ஆட்ட கதையை நம்புறது ஒருத்தருக்கும் ஒன்றும் தெரியாது தானே.
ஒண்ட கையால வெட்டுற என்ன இவ்வளோ தக்காளி? பாதி வாழைக்காய் இதுல போனா என்ன வச்சிக்கு வரும்?
நான் சொல்லிட்டேன்.
சொல்லு சொல்லு.
டிக்டாக்ல ஒரு சமைக்க தெரியாது, தோசை போட சொல்ல தும்பு தடி கூட்டு வாங்கிட்டு இந்தியாவில் விளக்குமா
அதான் எடுத்து தண்ணியை கிடைக்குமா?
சத்தியம் இல்ல. அந்த எண்ணெய தட்டுல ஊத்தி போட்டு இப்படி இதன்னு போது பிளாஸ்டிக் தோசை சாப்பிடலாம்.
தெரியும் தெரியும்.
அப்படித்தான் அப்படி இருக்காது சொல்றேன்.
வெளியே போமா, வெளியே போமா,
அவ மறக்கிற வீட்டுக்கே அப்படிதான் வட்டி போடுவா தெரியுமா?
முழு வாழைக்காயும் கீழே தான் இருக்குது.
அரசு
வெளியே போமா, போவா.
நீ செய்ய மாட்டே, செய்யறாக்களையும் விட மாட்டே.
காண்றதுக்கு எங்கட யூடியூப்
ஓட
ஒரு ஆள் வந்துக்கிறேன்.
ஓட போறா.
சரி, சாப்பாடு சாப்பிட பார்க்கறதுக்கா
தம்பி அப்பா அம்மாட்ட சொல்லிட்டாங்க, மேல பக்கத்து காணிக்கதான் இருக்கணும், பக்கத்து காணிக்க நம்பி இருக்கணும்.
பரவாயில்ல, பக்கத்துல பக்கத்துல
ஹாஸ்பிட்டல்லாம் ஹாஸ்பிட்டல் செஞ்சு கொடுக்க போறீங்க? இவ்வளோ வாழைக்காய்
ஏண்டி தெரியாது.
நான் தானே இப்ப சொன்னேன், அதை நீங்க சொல்லணும்.
ஏய் போவாங்க, இதுக்குள்ள வர அது தள்ளி போடு.
நான் தானே இப்ப சொன்னேன் உங்களுக்கு.
அதான். ஓய் விஜய்
அம்மா எனக்கு விசம் செஞ்சு நிற்கிறாள். கையை அப்படி சீவி கொண்டு வர போற. நீ இப்படி சீவினா 8 மணி ஆகுமேடி.
அது பயமா கிடக்குற கை போய்.
பார்த்துக்கிறியா? பஜ்ஜி சீவுற ஆக்களை சிக் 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 ரெண்டு முடிச்சிருவாங்க.
அது அவங்க தொழில். நாங்க இது இப்பதான் முதல் முதல் செய்யறோம். பிறகு
சரிங்க ஐயா, கொண்டு அந்த அம்மா மாட்டை கொடுத்துட்டு வாங்க.
ஐயோ
மஞ்சள் தூளை கொண்டு போறாள்.
நிப்பாட்டிடுவாள் செய்கிறத.
விஜி இந்த பாருங்க, ஏதோ ஓரளவுக்கு வருது.
கொண்டு எங்கே எரிஞ்சு விடுங்க ஐயா, நிப்பாட்டிடுவாள் செய்கிறத.
அப்படி மெல்லிசா வருதுன்னு உன்னைய தான் விட போறேன்.
அட்டெல்லாம் குழம்பி இருக்குது, அதை காட்டாம
இவள்கிட்ட அவையா சீரு டப் டப் பண்ணி சொன்னீங்களா?
சீவி காட்டுறதா சீவடி பாப்பா உண்மையா?
கொடுங்க அவள்கிட்ட, கொடுங்க அவள்கிட்ட.
நீ ஒரு பொம்பளை பிள்ளைல.
இந்த பச்சிகளுக்கு கையை வச்சு அதில் எல்லாரும் சொல்லி விட்ற
அக்கா கத்தியால சீவுங்க, மழை மழண்டு காணும்.
ஆ
அபியும் சேர்ந்து தான் செஞ்சேன்.
கத்தியால சீவுங்க.
ஆர்வம் கொண்டு சீவிராத
நாங்க தானே சாப்பிட போறோம், கத்தியால சீவுங்க பரவாயில்ல.
இவ்வளோ மெல்லிசா வருதோ தெரியல இது. சரி கை எடுக்குது பாப்போம்.
அப்படி இல்லையா, கையில வச்சுதான் சீவணும்.
இப்படியா? இது இந்த கை போகிறது தான் இந்த வேலையை தெரியல.
மடிக்க பெரிய வெள்ளைக்காரி தான்.
நீ செய்ய வந்திருக்க வாரேன்.
எனக்கு தான் காசு.
ம்
இதுக்கு அது பரவாயில்லை.
மொத்தமாக தான் முடியாது.
எப்படி வேணாலும் சாப்பிட்றதுதான்.
வெங்காயம் மாதிரி ஏன் வெட்டுறீங்க?
ஆ என்னவா?
ஒன்றும் இல்லை.
ஆ சரி. ஆ
டேய் பரம்பரை இந்த என்ன என்ன அக்கா இதுக்கு பேர்?
சொல்லிடா பஜ்ஜி.
பச்சிக்காரி.
என்ன
என்ன இங்க பாரி பதியா?
அடி ரெண்டு வாழைக்காய் வேஸ்ட் ஆக்கிட்டீங்க நீ ரெண்டு பேரும் சேர்ந்து.
முக்கிய எடு.
உண்மையா தான். இப்படி இப்படி இல்லை.
அடி சொல்றான் உனக்கு அப்படி இல்லை அப்படி இல்லை.
ஐயோ, இந்த கேமராமேனு கை வைக்கிற வாழைக்காயாலே
நீங்க கத்தியால இருக்க வெட்டி பாரு, எவ்வளவு கஷ்டமா கிடக்குன்னு.
கரண்ட் சீவுற மாதிரி சீவுறாங்க. அதெல்லாம் அநியாயம் அடி. அது இல்லாம எத்தனை பேர் இருப்பாங்க சொல்லுங்க பாப்போம்.
நீட்டா சீவன உட்காந்து.
இது மொத்தமா
இங்க வேற தள்ளு,
நீ இதை பழுதாக்க போற.
அவி உண்மையா நீ பழுதாக்குற. இங்க பார்,
இந்த வேர் என்ன
அநியாயம் ஆகி கொண்டு நிக்கிறாள் அவ.
என்ன அது சுட்டு மட்டும் என்ன நீட்டா அவளுக்கு அப்புறம் அநியாயமே ஆக்குறான்.
சரி ஒரு
சாப்பாடு அநியாயம் ஆகி கொண்டு நிக்கிறாள்.
பாப்போம்.
நீங்க வெட்டுறது கணக்கு இப்படியோ,
ஆ
இந்த வேர் இந்த வேர்
இவள் செய்யறது படு புள்ள.
அதான் வாய் காய்ச்சல செய்து பார்த்தா தான் தெரியும்.
இது அப்படியே ஊறிடும் எண்ணெய்க்குள்ள போட்டா.
என்னது?
அது சரி, விச்சுக்கு என்னது தெரியுமா?
உடைச்சி உடைச்சி கொட்டுவோம்.
யூடியூப் என்னத்துக்கு இருக்கு?
அவன் முதல் வாழைக்காய் பஜ்ஜி
ஓகே, இப்போ நாங்கள் என்னென்னா வடியா வச்சு சி வாழைக்காய் என்ன செய்யணும்னா இப்படி மெல்லிஸ் மெல்லிசாக வெட்டிட்டேன். சரி, நாங்கள் சரி வரையில. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இது ஒரு பக்கம் வச்சுட்டு இப்போ நாங்கள் பஜ்ஜி இப்படி தட்டு போடுறதுக்கு நாங்கள் மிக்ஸ் பண்ண போகிறோம். வாங்கோ.
எல்லாம் பார்ப்பீங்க. இருட்டிட்டு
இருட்டிட்டு என்னன்னு சொன்னால் எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட் வந்துட்டு நிற்கணும் ரித்திகை பார்க்குறதுக்கு.
ரித்திகை பார்க்க.
அதால் நான் என்ன செய்வேன்னு சொன்னால் இதை அப்படியே வச்சுட்டு அங்கே போயிட்டு வா. இது
ஒரு கெஸ்ட்டுக்கும் கொடுத்து அவங்கள்ட இதை நாங்கள் பாவம் தானே அவையல் ரெண்டு நாங்கள் அவங்களுக்கு கொடுக்கல.
ஏய், நாங்கள் அப்படி இல்லை. இப்போ என்ன செய்ய போகிறோம்டா விச்சி, நாங்கள் இது பஜ்ஜிக்கு அதை துவச்சி எடுக்கிறதுக்காண்டி நாங்கள் கடலைமா, அதுக்கு பிறகு கொஞ்சம் அரிசிமா.
அரிசிமா
ஓகே, அதோட நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் உப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா உப்பும் போட்டுட்டோம். மற்றது வந்து தூள் தூள் ஒரு 2.5 கரண்டி போட்டுட்டு கொஞ்சம் நான் மஞ்சள் போடுறோம். ஓகே, இப்போ இங்கே என்ன செய்யணுமெண்டா, ஓ ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலைமா, அரிசிமா, பிறகு உப்பு, மிளகாத்தூள், அப்புறம் எனக்கு அந்த கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டால் கொஞ்சம் கலராக இருக்க மாட்டேருக்கானே மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டணும்.
மிக்ஸ் பண்ணணும்.
ஓகே, இப்போ நாங்கள் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டோம். மிக்ஸ் பண்ண பிறகு தண்ணி ஊற்றி
ரித்திக்கு
இன்னும் விடுங்க.
பேச இருக்கிறியா? இப்போ நாங்கள் ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று பார்ப்போம்.
ரிப்போர்ட் செய்யணும். நான் போறேன் பாருங்களே.
இங்கே போடுங்க. இப்படி தான் வச்சு பஜ்ஜி காணும் எல்லாம் இன்னும் கொஞ்சம் இருக்கணும் போல. என்ன வச்சு ஆள் தண்ணியா இல்லையோ?
காணும் காணும்.
இதுக்கு பிடிக்கணும் வச்சு இப்படி.
இல்லை இப்படித்தான் இப்படி. இல்லை இல்லை சரி.
ஆ சரி, அப்போ வாங்க நாங்கள் அதில் போட்டு பார்ப்போம். இப்படி தோச்சி வச்சியா இப்படி போடணும்.
சாங்கு
உனக்கு ஒரு சந்தோஷமா இருக்குமே இந்த கையில அப்படி பறக்கிறேன்னு. அங்கால வா நீ அப்படி, அப்பதான் நீ இருப்ப. இல்லாட்டி இதை போடு.
ஒன்றும் இல்லை, நீ போடு.
என்ன வடிவா கொதிக்கல போல.
அதுக்காம அப்படி பொங்கி பொங்கி வருது.
பொங்கு போக வேண்டிய அங்கால இல்லை. இது வச்சு சொன்னால வச்சு
இவ்வளோத்தையும் பொறிச்செடுக்க போ.
என்ன
கலர் காணான்னு சொன்னால வச்சு கலர்ல இருந்து இது பிடிப்பில்லாம இருக்கண்டு.
இப்ப நல்லா வராட்டிக்கு இப்ப நான் அப்படி சொன்னதாலதான் நல்லா இல்லைன்னு சொல்ல போறீங்க.
இல்ல இங்கே வாழைக்காய் இருக்குல்ல, வாழைக்காயில அந்த மாவு பிடிக்கணும், புடிபடணும்.
அப்பப்போ போடுமா அவ கொஞ்சம் கூட.
ம் அதான் போட போறேன்.
போடுங்க போடுங்க.
கொஞ்சம் பொறிக்கட்டுமே. இது பார்த்தா வச்சு நாங்கள் முதல் தரம் தான் பொறிச்சு எடுத்துருக்குறோம். என்ன கொஞ்சம் அந்த பஜ்ஜி காணாது, அதெல்லாம் நான் கொஞ்சம் கூட போட்டு மிக்ஸ் பண்ணி இந்த இதோட என்ன என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி இப்போ தான் பார்க்கணும். என்ன மாதிரி இருக்கோ இல்லை தான் பார்க்கணும்.
டேஸ்ட் வந்து நாங்க இன்னும் பார்க்கல.
ஓ
மாவை திக்காக்கிட்டீங்க.
ஓ என்ன எல்லாம் இருக்கு. மாவை இப்போ திக்க ஆக்கிட்டேன் விரிஞ்சு ரெண்டே இதோட மிக்ஸ் பண்ணுறது காணாதுன்னு சொல்லி இப்போ தான் நல்லா வரும்னு நினைக்கிறேன். பாக்கியா வரீங்க. குட்டி எப்படி இருக்கு ஐயா?
ரித்தி இங்க பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்கு?
விஜய பார்த்து சொல்லுங்க,
என்ன பார்வடா இது?
விஜய பார்த்து சொல்லுங்க தங்கம்,
ஒருக்க பார்த்து விடுங்க, என்னைய ஒருக்க பார்த்து விடுங்க. ஏய்
எப்படி இருக்கு?
சூப்பர்.
உண்மையாவா?
இங்க என்னைய பார்த்து சொல்லணும். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு.
பார்த்து சொல்லுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அம்மா சார். எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
இதைத்தான் கேட்டுனாங்க.
என்னன்னு சொன்னா உப்பு காணாது.
ஓகே.
ஏன்டா இவ போடுறதுக்கு தான் இருந்தவன், நான் தான் போட வேணாம்னு சொல்லிட்டேன். அப்புறம் மற்றது எனக்கு போட்டுட்டா. ஆனா
ம்
இதுதான் கணக்கு அக்கா. அந்த இப்பதான் அந்த கடலை மவுட்டி இருக்கு.
அதுதான் நான் சொன்னேன். ம் ஓகே
இப்படி நாங்க மற்றது எல்லாத்தையும் சேர்த்து பொரிச்சு எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறோம்.
காட்டுறோம்.
ஓகே,
ம்
என்னப்பா செய்றீங்க?
ஐயன் சாப்பிட்றாரு, அவருக்கு டேஸ்ட் பிடிச்சிட்டு கொடுங்க அம்மா ஒரு டேஸ்ட் வந்து பார்க்கட்டும்.
என்னப்பா சாப்பிடுறீங்க? மாமாக்கு மாமாக்கு தாங்க.
இந்த
இங்கே தாராளமா இருக்கு, எடுத்து சாப்பிடுங்க.
என்னப்பா
தம்பி கொஞ்சம் உப்பு காணாத,
நல்லா இருக்கா? ரொம்ப நல்லா இருக்கு.
உப்பு காணாது, நீங்க சும்மா சொல்லக்கூடாது எங்களுக்காண்டி.
கொஞ்சம் உப்பு போட்டோம்.
இல்லை காணும் எனக்கு ஓகே.
ஆ இப்போ கொஞ்சம் உப்பு போட்டோம்.
இப்ப கொஞ்சம் போட்டிருக்கு, அடுத்ததுதான் நல்லா வரும்.
போனை பிடிச்சாங்க.
என்னடா இது
கிளச்ச புடியண்டி. கொஞ்சம் முன்ன குருட்டு, முன்ன குருட்டி போட்டு முன்னுக்கு முன்னுக்கு தட்டிப்ப. முன்னுக்கு தட்டு முதே.
வர்றா. ஓகே.
அடி.
இப்போ எங்க பிடிக்கணும்?
முதல்ல கீரை போடு. பின்ன பின்ன பின்னே போடு.
இதா?
பின்னே போடு, பின்னே போடு. அத கிளச்ச மெதுவா விடுறி.
அடிச்சுக்கிட்டு விட்டுறாங்க.
அடிக்க பாருங்க. ஆளு ரேஸ் பண்ணாத. பின்னுக்கடி.
அந்த கரெக்டா அந்த இருக்கு தும்புக்கடி.
ஏடா இதையா?
அத அமத்து, அமத்து. கீரை போடு, கீரை போடு. அத இறுக்கி புடுறி, இறுக்கி புடி.
நான் சொன்னேன் முன்பாவளம் கொட்ட போது.
இறுக்கி ரேஸ் பண்ண. மெதுவா மெதுவா ரேஸ் பண்ணு. சீனா கீரை போடு.
செருப்பு மூடாம நல்லா இருக்கு வேற இவளுக்கு இந்த கெட்டப்.
கீழே போட்டானே நிக்குது.
இது இந்த முன்னுக்கு காரு பல்ல வந்து முன்பல்லு காரு பல்லும் போக போகுது.
அந்த இடம் வழி வெள்ளவளா.
ஏய், கேக் அடிச்சு விட்டுறாங்க.
நீ இறங்கடி அவியல், தயவு செய்து கோவிக்காம இறங்கு. அடுத்து அவங்களோட பைக்கை நாசமாகி கொண்டு திரியிற.
நல்லா இல்ல இல்ல விஷம். நீங்க சாப்பிடுங்க ஐயா தான் கூட. நான் மாமாக்கு சாப்பிடட்டும். பாருங்க.
உங்களுக்கு இல்லாது எங்களுக்கு தேவையில்லை ரித்திக். நான் ரித்திக் வா, இதுக்கு வா.
மாமாக்கு நடுவுல இருந்து சாப்பிடுங்க நீங்க. இந்தாங்க, சாப்பிடுங்க.
அவன் வேண்ட பஞ்சு படுறான்.
எதுக்கு நினைச்சிருவாய்?
பஞ்சு படையில அவன் வெக்கப்படுறான்.
நான் சும்மா யோகா தான் பண்ணேன், சாப்பிடு.
தள்ளிங்க தள்ளிங்க, பிரிஞ்சிருங்க. அப்பதான்
இது எப்படி ரித்திக மயில வா மயில.
மடியில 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 இருந்து சாப்பிடுங்க.
அப்படி வா. இந்தா இதுல இருப்போம்.
எவினேஷ் எடுத்து சாப்பிடலாம் எவினேஷ், ஆரம்பி.
அந்த சோபா அதுல இருப்போம் பா. அதுல இஞ்சால வா. நீங்க எழும்பி இல்ல வா.
அதைத்தான் நான் சொன்னேன்.
அங்க போங்க மூணு மூணு பேரும்.
அவளை எவ்வளவு போக சொல்லு.
வாங்க ரித்திக், நாங்க சாப்பிடுவோம். இப்படி வாங்க. ஓகே ஓகே ஓகே, இப்படி இஞ்சால தள்ளி வாங்க.
ஓகே okay
Okay okay okay.
தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, தள்ளி வாங்க.
ஆ ரைட்.
காலை நீட்டுங்க.
Okay okay.
இந்தாங்க உங்களோட தட்டு, குடிங்க.
ஆ ஓகே.
ஓகே.
ஆ ஆரம்பிங்க பாப்போம்.
ஓகே, ஆரம்பிங்க.
அல்லேலூயா.
ஷூ ஷூ சவங்கள் எல்லாம் போட்டு.
ரித்திக் சாப்பிடு காட்டுவோம். பாபா டே சவுண்ட்.
சோஸ் கொடுங்க எவினேஷுக்கும் சோஸ் கொடுங்க.
யோசனை சாப்பிட நல்லா இருக்கு போல. சாப்பிடுங்க.
என்ன சொல்லுது? எல்லாடி வச்சிரப்பா.
ஏ சோஸ் ஊத்துதடா எட்டு மேலே.
அதே இங்க ரித்திக் இந்த சாதம் மாமா
எப்படி எதுவுமே இல்லை பாட்டோட.
என்ன தெரியும், நீ மூடணுங்க ஐயா. எனக்கு என்ன தெரியும், நீ மூடணுங்க.
எப்படி இருக்கு தம்பியாக்கள், எப்படி இருக்கு?
சாப்பிட்டுக்கோ.
அவங்களுக்கு வாய் வார்த்தை வருது இல்ல.
எவினேஷ் உனக்கு மூஞ்சியை பத்தி அடிச்சு கொண்டு அவளுக்கு.
அம்மா, நீ உங்களை கருத்து.
ஓ, பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் நீ போடக்கூடாது, நல்லா சொல்லுவேன்.
இல்ல இல்ல இல்ல, அப்படி இல்ல. நல்லா இல்ல அடிக்க நல்லா இல்ல, நல்லா இருந்தா நல்லா. நீ சாப்பிடு, நான்
நான் சொல்லிட்டேன் தானே அக்கா, நல்லா இருக்கட்டும். முதல்ல எப்படி சாப்பிடும்
ரித்திகோட மூஞ்சியை பார்க்க எல்லாருக்கும் தெரியும்.
அவன் சாப்பிடுறான்.
சின்ன பிள்ளை போய் சொல்லா.
சம்பல் செஞ்சு நல்லா இருந்தது.
ரித்திக் எப்படி இருக்கு?
சாம்பார் மிக்சி
சம்பல் சோஸ்.
ரித்திக் எப்படி இருக்கு?
செம்ம செய்தா நல்லா இருந்தது.
ஆ
ரித்திக் எப்படி இருக்கு ஐயா?
நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு ரித்திக்? சூப்பர்.
உனக்கு தாய்
அம்மா கோடிங் கொடுத்து வச்சிருக்கா. கோடிங்கன்னா என்னன்னு தெரியுமா?
தாய்க்கேற்ற புள்ளடா.
ஆக்கா, உங்களுக்கு கோடிங்கன்னா விளங்குதல்ல?
நாங்களும் சாப்பிடுறோம் தானே.
அங்க அது கோடிங்கன்னா என்னன்னு ஜோதிச்சு.
அக்கா இதை பிடிங்க, அக்கா இதை பிடிங்க.
ரித்திக் எப்படி இருக்கு? நல்லா இருக்குடா.
என்ன ஐயா?
துப்புறான் துப்புறான். என்ன செஞ்சு வச்சுக்கிற அம்மா?
அவியன் வாங்க பாய் கண்ண நேரம்.
சாப்பிடுங்க, வேண்டாம், ஏன் எடுத்து பஞ்சு சொல்றீங்க? அவள் முதல்ல எடுத்து சாப்பிட்டாள்.
ஒன்று தான் சாப்பிடணும்.
ஏய், அவன் என்ன கேட்கிறான்? அவியானு வா வேண்டிய வா வேண்டி.
அப்படிதான் கூப்பிடுறா அவள். ஏங்க கூப்பிடுங்கப்பா.
வாவடில வாங்க ஆண்டி.
சொல்லுங்கப்பா. வாங்க அஞ்சி.
உண்மையில கதை கொடு. வாங்க ஆண்டி.
அபி அபி வாங்கண்டி சொல்லுங்கப்பா. சொல்லுங்க சொல்லுங்க.
ரித்திக், அபி அம்மா வாங்கன்னு சொல்லுங்க ஐயா.
வாங்க அஞ்சி.
ஆண்டி.
இப்ப ரித்திக் மாமா பாப்பான் பாரு, ஒரு கடிக்க ஒரு பார்வைக்கு பாப்பான் பார். இந்த எங்க பாக்குறான்னு இருந்தா பாரு, பாப்பான் பார். எப்படி பாரு, இப்ப பாப்பான் பார்.
ரித்திக் பார்க்க போறான்.
ரித்திக் ஒருக்கா பாப்பான் பார் மாமாவை.
என்னைய பார்த்து
ஓகே, எப்படி தம்பி இருந்தது உங்களுக்கு? நல்லா இல்லாட்டிக்கு நல்லா இல்லாண்டுங்க.
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது. சம்பர் செஞ்சிருந்தா நல்லா இருக்கும்.
ஆ விருப்பம் இல்லை.
சோசோட எனக்கு நீங்கள் சொல்லுங்க.
ராசாவினே சொல்லுங்க.
நாளைக்கு வரணும்னா நல்லா
அப்படிதான் இருக்கா? எப்படின்னா
அப்படிதான்.
அதான் நியூ அட்மிஷன் ஒரு ஆள் வந்துருக்கிறார், அவரை காட்டுங்க.
அப்படிதான்.
நீங்க சொல்லுங்க தம்பி, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
உண்மையாவா? சும்மா போய்
அங்கால கூட வடியதான் வெரட்டிட்டு வந்தவர் அவனை.
நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கா?
என்னப்பா கெட்ட வார்த்தையில தான் பேசுங்க மாமாவை.
ஓகே, நீங்க சாப்பிடுங்க. ரித்து, ரித்தி, வீடியோ முடிப்போமா?
பாய் சொல்லுங்க, பாய்.
ஆ ஆ சொல்லல.
ஓ.
ஞாம் ஞாம்.
ஆ சரி, ஓகே, கொஞ்சம் முடிக்க போறோம். ஓகே, இப்போ நாங்கள் என்னென்ன சொன்னால் பஜ்ஜி செய்து சாப்பிட்டோம், தம்பியாக்களும் கொடுத்தோம். உண்மையிலே நல்லா தான் இருந்தது. நான் சாப்பிட்டேன், நல்லா தான் இருந்தது. அவங்க போய் சொல்கிறாங்க போலாங்க.
இப்போ மணி என்ன கூட்டி போய் வினேஷை விரட்டிட்டு வந்தவர்
தம்பியாக்களும் கொடுத்தோம்.
ம்.
நல்லா இருக்குன்னு சொல்லுவானுட்டு நான் உங்கள்ட்ட போட்டு
இல்லை இல்லை, நல்லா இருக்கு. நல்லா சாப்பிடுறோம். நல்லா இருந்தபடியா தானே இவ்வளோ சாப்பிடுங்க. பொக்கெட் ரெண்டு வச்சு சாப்பிடுவோம்.
ஓகே, இப்போ பஜ்ஜி சாப்பிட்டாங்க, செய்து சாப்பிட்டாங்க. இதாண்டியும் கொஞ்சம் கொண்டு போக போகிறோம். ஓகே, இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
தப்பு தப்பு தப்புங்க.
மறக்காம PKR ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ சந்திக்கும் நாங்கள் PKR family.
Hrithik பாய் சொல்லுங்க.
பாய் பாய்.